சரி, கருப்பசாமி மறுபடியும் முருங்கம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா.
சரி.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு சொல் பேச்சு கேட்காதனால இப்படி வந்து ஒரு சூழ்நிலை அமைஞ்சு வச்சு அதுதானே.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி அடுத்த ஒரு 30 நாளுக்குள்ளே அவனுக்கு வந்து வெளியில் எடுத்து விட்றதுக்குண்டான முடியும்.
சரி சரி சரி.
15 நாள் எடுத்துடலான்னு பார்க்குறியா?
ஆமாம் சாமி.
அதானே.
15 நாள்.
நான் இருந்தாலும் 10 நாள் எச்சா தான் சொல்கிறேன்.
சரி சரி.
சரியா? ஆக மொத்தம் உனக்கு எடுத்து விட்டுறேன்.
சரி சரி.
எடுத்து விட்டதுக்கப்புறம் மகனை கூட்டிகிட்டு வரணும்.
சரி சரி, கூப்பிட்டு சாமி.
15 நாளில் நீ நினச்சது போலயே என் சகோதரர் ஒரு 30 நாள் டைம் போட்டிருக்கேன்.
சரி சரி. சரி சரி.
இருந்தாலும் ஒரு 15 நாள் உனக்கு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தரேன்.
சரி சரி.
அதே போல் கருப்பசாமி உனக்கு பணப்பிரச்சனை இல்லாமல் உனக்கு அதுவும் தீர்த்து கொடுத்துட்றேன்.
சரி சரி.
இன்னொரு பணம் பெருசாக ஒரு அமௌண்ட் வர்றதுக்கு எதிர்பார்த்துட்ருக்கேன், அதுக்கும் ஒரு வாய்ப்பு அமைக்கிறேன்.
ஆமாம் சாமி.
ஆனால் இப்போ எதிர்பார்க்குற டைமுக்கு வராது, வரேன்.
சரி சரி. சரி சாமி.
ஆனால் எதிர்பார்க்குற டைமுக்கு இப்போ வராது ரமானே. அதனால் அதுக்கு வேண்டி நீ முயற்சி எடுத்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது.
அது எத்தனை? சரி சாமி. சரி சாமி, அதுக்கு இது பண்ண மாட்டேன் சாமி.
சரியா?
பண்ண மாட்டேன் சாமி.
உனக்கு தொழில் நல்லா அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி.
பையனுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும். அவன் எப்படி இருக்கான் இப்போ?
சரி, ஆமாம் சாமி. இப்போ அவன் கொஞ்சம் பரவாயில்ல சாமி, நல்லா இருக்கான்.
அதே மாதிரி கரண்டி கையில் பிடிக்கிற அளவுக்கு கருப்பு இன்னும் நல்லா பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி. அது
அதே மாதிரி உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதே போல் என் மகனையும் வெளியில் வர வச்சு அதே மாதிரி என்னை வந்து பார்க்க சொல்.
ஆமாம் சாமி, வெளியே வர. சரி சாமி, பார்க்க சொல்லுங்கள்.
இந்த தொழில், இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இந்த கட்சிகள், இந்த மூணுமே அவன் விட்டு வெளியில் வரணும்.
சரி சரி. ஆமாம் சாமி, அவன் வெளியே வர.
வந்தால் இருக்கிற கேஸ் அத்தனை கேஸையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதே போல் நிம்மதியாக அவனையும் மனுஷனை மாற்றி வாழ வச்சிடலாம்.
சரி சாமி. சரி சாமி. போ சாமி, போ சாமி.
இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொன்னபடி கேட்கல அப்படின்னா என்ன சொல்லிகிட்ருக்கேன்?
அவங்க சொல்கிறது மறந்துடுங்க சாமி.
ஒரு மகனை மறந்துடு அப்படி தானே சொல்கிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் அதையெல்லாம் மாற்றி அவனை சொன்னபடி கேட்க வச்சிட்றேன்.
சரி சார், அது போதும் சாமி.
நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதே போல் எந்த வித குழப்பம் இல்லாமல் வாகனமெல்லாம் இப்போ ஸ்டேஷனில் நிற்கிது.
ஆமாம் சாமி.
அதை போய் எடுத்துடலாமா வேணாமா? அதனால் கருப்பசாமி கேட்டு போய் போவோம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்றைக்கி சாயந்தரமே போடாமானே.
நீ சாயந்தரம் போகலாம் சாமி.
இன்றைக்கி போ. உனக்கு கொடுத்த டைம் 10 மணி அதுதானே.
சரி சாமி. சரி, ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்றைக்கி நீ சாயந்தரமே ஒரு 8 போ.
சரி சாமி.
அப்படி இல்லை அப்படின்னா நாளை காலையில் 10 மணிக்கு போ.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
இதில் லேட் பண்ண வேணாம்.
சரி சாமி.
நீ போ. அதுக்கு உண்டான வழி அதை அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி சாமி.
ரிஸ்க் இல்லாமல் கொஞ்சம் பணம் செலவாகும், ஆனாலும் எடுத்து கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சாமி.
சரியா?
கார் பற்றி ஏதாச்சும் கேஸ் கீஸ் ஆகிக்குங்க?
அதிலெல்லாம் நீ எதுவுமே கடத்தலையிலடா மகனே.
அது கடந்த சாமி.
அவன் போடுறது எது வேணாலும் போடுவேன். நீ போய் பேசு.
ஆமாம் சார். சரி சாமி.
உனக்கு இனிமேல் இந்த தப்பு நடக்காது.
சரி சாமி.
அவன் மகன் பண்ணினதுக்கு எல்லாத்தையும் தண்டனை கொடுக்க வேணாம்.
ஆமாம் சாமி.
அடுத்தது இது மாதிரி நடக்கிறதுக்கு இல்லாமல் பார்த்துக்கிறேன்.
சரி, ஆ சரி.
தப்பு பண்ணது உன் மகன்.
ஆமாம் சாமி.
சரியா?
ஆமாம் சாமி.
வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு பாவத்துக்கு அடிதடி ஆகிப்போச்சு.
அது ஆமாம் சாமி. அது.
அதனால் கேஸ் ஆகிப்போச்சு.
அந்த தப்பு இதுக்கே போகக்கூடாது சாமி.
அதுதான்டா அதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி நான் என்ன சொல்லிவிட்டேன்?
நீங்கள் சொன்னீங்க சாமி. ஆமாம் சாமி, வருங்க சாமி.
பிரச்சனை கேஸ் பிரச்சனை வரும், நீ கவனமாக இருக்கணும், 3 மாதத்துக்கு கவனமாக இருன்னு சொல்லிவிட்டேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
சொல்லி கேட்காம அடுத்த 10 நாள்லேயே போய் பண்ணேன்.
ஆமாம், 10 நாள் ஆயிடுச்சு.
இப்போ மறுபடியும் சொன்ன மாதிரியே உள்ளே போயிட்டேன்.
ஆமாம் சாமி.
அதனால் மறுபடியும் எடுத்து விட்டுறேன்.
சரி சாமி, இப்படியே சார்.
உன்னைக்கு அது இருக்கிற கேஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம்.
சரி சாமி.
வாகனத்து மேலெல்லாம் எந்த கேஸும் வராது.
சரி சாமி. அது போதும் சாமி.
நீ போய் பணத்தை கொடுத்தீன்னு எடுத்துடலாம்.
சரி சாமி.
சரியா? அதனால் நான் கொடுக்குற கனியை வை.
சரி சாமி.
எதிர்பார்க்குறத விட பணம் கொஞ்சமாக கொடுத்து வாங்குற மாதிரி கருப்பன் கொடுக்க தரேன்.
சரி சாமி. அது போதும் சாமி.
போய் சிக்கலை சிக்கிட்டேன்.
ஆமாம் சாமி.
அதனால் நான் கருப்பன் வந்து முழுசு நான் பண்ணி கொடுத்துறேன்னா அவன் பணம் கேட்க மாட்டேன்னு சொல்லலாம் முடியாது.
சரி. ஆ சாமி.
அவன் முடிவு பண்ணி வச்சுட்டான்.
சரி சரி.
கேஸ் ஒரு கேஸ் உன் மகன் மேலே இல்லை.
ஆமாம் சாமி.
எத்தனை கேஸு?
15 இருக்குது சாமி.
இப்போ இத்தனை கேஸையும் வச்சுட்டு வெளியில் வர்றதுக்கே உன் மகனை மறந்துடுன்றான்.
ஆமாம் சாமி. சரி
இருந்தாலும் கருப்பை மாற்றி அமைச்சு 15 நாளில் வெளியில் கொண்டு வந்துடுறேன்.
சரி சாமி. அது போதும் சாமி.
அடுத்ததில் கவனமாக இருக்கணும்.
சரி சாமி.
இல்லைன்னா அவன் சொல்கிறது இல்லை, நானே சொல்லுவேன் மறந்துடுறேன்னு.
சரி சரி. ஓகே சாமி.
அதனால் கருப்பசாமி எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அந்த ஏரியாவில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு நேரம் உன் மகன் வீட்டுக்கு தான் வருவேன்.
அடுத்த வாரம். ஆமாம் சாமி, எல்லாமே என் பையன் இதுக்கு சாமி.
அப்படி தான் சொல்லுவேன், அப்படி தான் வருவேன்.
ஆமாம் சாமி. அந்த என் பையன் பேரை நான் இது பண்ணக்கூடாது சாமி. என்னை அடிபடக்கூடாது.
அத்தனை கேஸையும் நான் க்ளோஸ் பண்ணுறேன். நம்மனே எனக்கு என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன்.
அது போதும் சாமி. சரி சாமி.
அவனை இங்கே கூட்டிகிட்டு வா, அவனும் இந்த வேலைக்கு நான் போகலேன்னு சொல்ல சொல்லு.
சரி சாமி.
நான் கருப்பசாமி அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லா கேஸையும் நான் க்ளோஸ் பண்ணி விட்டுறேன்.
சரி ஆ சாமி. சரி சாமி. அது போதும் சாமி.
பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்.
சரி சாமி. சரி.
கருப்பசாமி மறுபடி அவினாசி பாளையம் போயிடுச்சு. சாமி அப்படியா, சரி சரிப்பா, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. இப்போ பூக்கடை வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறியப்பா, அதில் ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கா இல்லையா? அதனால் சுத்தமாக இல்லாமல் இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு போகுது. இருந்தாலும் இப்போ பழக்கடை ஒன்று வருது, அதை பார்க்கலாமா? இல்லை ஹோட்டல் கடை ஒன்று வருது, அதை பார்க்கலாமா அப்படின்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்தேன். ஓடி போய் பார்த்துட்டு வந்ததில் பழக்கடை பார்க்கலாம். பழக்கடையும் பூக்கடையும் ஒன்றா வச்சிடலாம். அந்த அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி தரேன். ஒரு காலத்தில் நீ ஹோட்டல் தொழில் பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்போ உனக்கு சரி வராது. சரியா? இருக்கிறதுலேருந்து மீண்டும் கடனாயிருவேன். அதனால் பார்க்கறக்கு உனக்கு ஆளும் அமையாது, சப்போர்ட்டுக்கும் இருக்க மாட்டேன். அதனால் பழக்கடையோடனா இப்போ இருக்கிற மாதிரியே பூக்கடை அப்படியே வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான தொழிலும் உருவாக்கி கொடுத்து 4 பேர்த்து போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரம் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான தொழிலும் உனக்கு உருவாக்கி கொடுத்து 4 பேர்த்து போல் கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்து பழக்கடையும் வச்சிரு. சரியா? முடிஞ்சால் வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளே வச்சிடணும். அப்படி இல்லைன்னா மார்கழி 30 முடிஞ்சிடட்டும். தை 3ஆம் தேதிக்கு மேலே வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணும். 2 ஆப்ஷன்.
நான் தான் ரெண்டே வழி சொல்லிட்டேன். நான் நாளைக்கு வைன்னு சொல்ல, முடிஞ்சால் வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளே வை.
சரி.
அப்படி இல்லை அப்படின்னா மார்கழி 30 விட்டுரு, தை 3ஆம் தேதிக்கு மேலே உனக்கு நான் தேடி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
அவங்க இந்த மாதத்துலேயே வந்து அட்வான்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க.
அதைத்தான் நானே சொல்லிட்டேனே, நீ 100 ரூபா கொடுத்தீங்கனாலும் சரி, வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளே கொண்டு போய் கொடுத்துரு.
ம். சரி.
அதுக்கப்புறம் நீ மார்கழி மாதம் செஞ்சாலும் தப்பு கிடையாது.
சரி.
எந்த நாள் ஓப்பன் பண்ணாலும் கருப்பை நான் உனக்கு வியாபாரத்தை பண்ணி கொடுத்து மார்கழி மாதம்லாம் யோசிக்க வேணாம்.
சரி.
நான் கொடுக்குற நீ கனியை வச்சுட்டு ஓப்பன் பண்ணு. நல்லபடியாக இப்போ பூக்கடை ஓடுற மாதிரியே உனக்கு நல்லபடியாக பழக்கடையும் ஓட்டி கொடுத்து, அதே மாதிரி ஆப்போசிட் ஒரு சில ஆளுகள்லாம் நம்மளோட வேலையை போய் எனக்கு நீ கொடுக்குற நான் கொடுக்குறேன் அப்படின்னு போட்டி ஓடுது.
சரி.
அந்த போட்டியும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நிம்மதியான தொழில் உனக்கு உருவாக்கி கொடுத்து 4 பேர்த்து போல் அதே இடத்துல பேர் சொல்கிற கருப்பன் உருவாக்கினா போதுமில்ல.
கால்.
முதல்ல தொழிலுக்கு பிடி, இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு 2 நாளைக்கு.
சரி.
நீ எதிர்பார்த்த மாதிரி உடல்நிலையில் தொந்தரவு இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்ன வந்து பார். கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. எனக்கு ஒரு இடம் பிரச்சனை, ஒரு இடம் விற்று கொடுக்கணும், எனக்கு ஒரு இடம் பிரச்சனை, ஒரு இடம் விற்று கொடுக்கணும், அப்படி தானேமான. அதனால் கருப்பசாமி ஓடி போய் நான் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் மார்கழி 30 முடிஞ்சிடணும், தை 20 தேதி முடிஞ்சிடணும். சரியா? தை 20க்கு மேலே நீ எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ரேட்டுக்கு உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு அதை மாற்றி ஃபஸ்ட்டு விற்று கொடுக்குறதுக்கு நான் ஏற்பாடு அதை நான் பண்ணிடுறேன். சரியா? அதே போல் கருப்பசாமி இன்னொரு இடம் பிரச்சனை அப்படிங்கிறனால அதுக்கு மட்டும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுவேன். அதுக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், அதுக்கு நான் கூப்பிட்டு சொல்லிடுறேன். இப்போ இதுக்கு மட்டும்தான் உத்தரவு. அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து அதே அளவுக்கு பேர் சொல்கிற அளவுக்கு நல்லபடியாக நம்ம எந்த காலத்தில் நம்ம ஓரளவுக்கு நல்லா இருப்போம், பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு 9 மாத காலம் முடிஞ்சிடணும். என் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நான் நல்லா இருக்கிறேன்ப்பா நிம்மதியாக அப்படிங்கிற அளவுக்கு 9 மாதத்துக்குள்ளே வந்து மனக்குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக உன்னை வாழ வச்சு கொடுத்துறேன். தவறாமல் என்னை வந்து அம்மாவாசை பண்ணி பார்த்துட்டு போயிடும். கிட்டவா இதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க, உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன். இதில் எல்லாரும் சாப்பிட்டேன்னு கருப்பன் கூடவே இருக்கிறேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னும் நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துடணும். பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்ததுன்னா சரி, இப்போ இருப்பிடத்தில் பிரச்சனையாமாவில் இருக்கா இல்லையா? இப்போ பிரச்சனை என்ன சொல்கிறேன்?
அவர் இப்போ வந்து அதை பற்றி எதுவும் பெருசாக பேசுறதில்ல, வாடகை மட்டும் கொடுத்துருவோம்.
நான் தான் பிரச்சனையை வந்து இப்போ உனக்கு நான் தீர்த்து கொடுத்தேன். அப்போ ஏன் என்னை தவறாமல் வந்து பார்க்க சொன்னல?
வருமானம் ஒன்றும் இல்லைங்க.
இப்போ வர்றப்பெல்லாம் 4000 கேட்டேன்னா உங்கள்கிட்ட, அப்புறம் என்ன?
அப்படி இல்லைங்க. வியாபாரமே சுத்தமாக இல்லைங்க.
நீ என்னை வந்து பார்த்தா தான் நான் கொடுப்பேன். இப்போ நீ இருக்கிறதுக்கு நான் இருக்கிறதுக்கும் பஸ் ஏறி வரணுமா? இல்லை இல்லை. அப்போ என்னை வந்து பார்க்கணும்ல. அப்போ நீ தவறாமல் என்னை வந்து பார்த்த அப்படின்னா உனக்கு அந்த தவறாமல் நேர காலம் சரியில்லாதனால என்னோடய ஆலயத்துக்கு வந்துட்டு போனீங்கன்னா படிக்கு படி உனக்கு மாற்றி அமைச்சு தரேன். இல்லாட்டி இருப்பிடத்தில் பிரச்சனை இல்லாமல் இப்போ நான் மறுபடியும் இப்போ மாற்றி அமைச்சிருக்கேன். மறுபடியும் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா உன்னோட கணவனை வாயை வந்து கம்மி பண்ண சொல்லணும். வந்தவன் எங்கே?
வெளியே போகிறாங்க.
அதனால் வாயை மட்டும் குறைக்க சொல்லிடு. சரியா? இன்னும் ஒரு 8 மாத காலத்துக்கு. அப்படி இல்லைன்னா இருப்பிடத்தில் பிரச்சனை மறுபடியும் வந்துடும். வந்ததை ஆஃப் பண்ணி வச்சுருக்கான். அதனால் இப்போதைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிற இடத்துலேருந்தே பழையபடி நம்மளுக்கு மறுபடியும் பேர் சொல்கிற அளவுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் நல்ல வருமானத்தையெல்லாம் முதல் நல்லபடியாக கொடுத்தேன். கொடுத்தனா இல்லையா? கொடுத்து எல்லாம் ஓர்சல் பண்ணேன். ஒரு சில தவறுகள் எல்லாம் தேவையில்லாத ஒரு சில தவறு பண்ணினேன். பண்ணேன் இல்லையா? பண்ணனாலேயே வந்த வழியிலேயே திரும்பி போயிடுச்சு. அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு இப்போ கொடுத்துருக்கேன். சரியா? இது வந்து பாங்கா வச்சுக்க. அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. அதே போல் சரி வர்ற கார்த்திகை ஜோதிக்கு எனக்கு வந்து விளக்கேற்றிட்டு போயிரு. அதே போல் என் 18ஆம் படி போய் அவன் மிதிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அடசல் போட்டுரு. சரியா? நீ நினச்சது மாதிரி கருப்பசாமி நாளையிலேருந்தே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக வருமானத்தை உனக்கு நான் கொடுத்துட்றேன். அதே இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு வாங்கி அடுத்த 3 வருஷத்துக்குள்ள உனக்கு அதே இடத்துல சொந்த வீடும் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். என் சொல்படி கேட்டான். இல்லைன்னா அதுக்கு மேலே கஷ்டத்தோடு வந்தால் கருப்பை மறுபடியும் காப்பாற்றி கொடுப்பேன், அவ்வளோதான்.
சரி.
சரியா? அதனால் இதை கடையில் வச்சுரு.
ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு பார்த்தேன் சாமி. வீடு மாற்றலான்னு
இப்போ 18ஆம் படி போகாமல் மாற்றக்கூடாது.
இல்லை, பார்த்துட்டு போயிட்டு
தை 3ஆம் தேதிக்கு மேலே மாற்றிரு.
அங்கே போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு குழப்பம் இல்லை, தைரியமாக போ. சரியா? பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடியும் பவர் ஆஃபீஸ் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா, சுற்றி பார்த்ததில் நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி என்னோடய கோரிக்கையை நீ நிறைவேற்றி கொடுக்கணும். உனக்கு நான் மறைமுகமாக சொல்கிறேன், அப்படித்தானே? மறைமுகமாக தான் உனக்கு நான் சொல்லணும், அப்படித்தானே கேட்டேன். அதனால் மறைமுகமாகவே சொல்கிறேன், உன்னோட கோரிக்கையை நான் நிறைவேற்றணும். அதனால் கருப்பசாமி உன் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சரியா? இன்னும் ஒரு 11 நாள் மட்டும் பொறுத்துக்க, நியாயமாக பார்ப்போம். சரியா? நியாயமாக நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருந்துருச்சு அப்படின்னா 11 நாளில் எனக்கு வேலை பிடிக்கலப்பா அப்படின்னு தானாக வெளியேறிடலாம். அதுக்கு மேலே ஒத்து வரல அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த ஸ்டெப் கருப்பசாமி என்னோடய ஆயுதம் தான் பேசும். ஆக மொத்தம் உனக்கு தொந்தரவு இல்லாமல் சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அதனால் அவளை கண்ணில் பார்க்காம இருந்தால் போதும்ல. அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டுவோம். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே நல்லபடியாக கருப்பை காப்பாற்றியும் கொடுத்து நல்லபடியாக நீ பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றம் இல்லை.
கூப்பிடாது சாமி.
இதை வந்து பாங்காக வச்சுக்க, என்னோடய கோரிக்கையை நிறைவேற்றி கொடு சாமின்னு. நீ நினச்சது போலயே நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நான் முதல்ல கருப்பசாமி யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதனால் ஒருக்கா விட்டு 2 டைம் விட்டு 3 டைம் பார்ப்பேன். சொன்னபடி கேட்கலைன்னா என்னோடய குதிரையில் நானே போயிடுவேன். அதனால் உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து உனக்கு நியாயம் ஜெயிக்கணும், அப்படி தானே? உனக்கு நியாயம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி கருப்பசாமி கண்டிப்பாக நான் எண்ணி 18 நாளுக்குள்ளே உனக்கு நான் கண்ணுக்கு ஒன்று காட்டுறேன், சரியா? ஆக மொத்தம் 18 நாளில் நான் கருப்பசாமி யாருங்கிறது இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு என் சகோதரி சொல்லியிருக்கா. இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம் அப்படின்னு நானும் என் சகோதரியும் கலந்து பேசியிருக்கோம். அதனால் கருப்பசாமி இதை வந்து ஒரே முட்டை சாப்பிட்ருவியா? முடியாதுல்ல. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பசாமி உன் கண்ணுக்கு நியாயம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்சது போலயே கருப்பசாமி அத்தனையும் உன் கண்ணு முன்னாடி காட்டினா போதுமா? அமைச்சு கொடுத்து உனக்கு வியாபாரத்தையும் கொடுத்து நல்லபடியாக பிள்ளைகளையும் படிக்க வச்சு நல்லபடியாக நீ பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு பொம்பளையால் தனியாக நின்று பிள்ளையும் பையனையும் நல்லபடியாக கரை சேர்த்திட்டாப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கெட்டவர் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றினா போதுமா? நான் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துட்றவா. அதை பாங்காக வச்சுக்க. அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் coimbatore வச்சு எனக்கு வந்து ஆலா பிளாக் கம்பெனி வச்சுருக்கிறது யாருப்பா? கருப்பசாமி. சரி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் வியாபாரம் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து கடைக்கு நல்லபடியாக ஆளுக வரணும் கேட்டு போனானா கடைக்கு ஆளுக வந்துட்டு போச்சா இல்லையா?
வந்தாங்க வந்தாங்க சாமி. ஆனால் எதுவும் ஒத்து
ஒத்து வரல. அதனால தான் கடைக்கு நல்ல ஆளுக அமைகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து தாயின் தகப்பனா உனக்கு நான் கூட இருந்து உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் அமைச்சு 2 பசங்களையும் நல்லா படிக்க வச்சு நல்லபடியாக கரை சேர்த்தி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் ஒரு 5 அமாவாசை 5 பௌர்ணமி தவறாமல் வந்துட்டு போகணும், சரியா? ஒன்று நீ வரணும், இல்லாட்டி மகன் வரணும், யாரோ ஒரு ஆள் உன் வீட்டிலேருந்து வரணும். தவறாமல் வந்துட்டு போ. 5 மாதம் முடியறதுக்குள்ளே நான் கருப்பசாமி இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுத்து வியாபாரத்தை எச்சு பண்ணி கொடுத்து பணத்தையும் நல்லபடியாக வசூல் பண்ணி கொடுத்து நல்லபடியாக கடைக்கும் உனக்கு வர்ற மாதிரி அமைச்சிட்றேன். 2 பசங்களையும் நல்லபடியாக உனக்கு படிக்கவும் வச்சிட்றேன்.
சாமி, பையனுக்கு 8 மாதத்துல ஒரு பிரச்சனை வரும், ஒரு பொண்ணுனால அப்படின்னு சொன்னீங்க போன ட்ரிப்பு.
ஆமாண்டாமானு
அது என்னன்னு
தேடி பிரச்சனை வரும், அவன் பிரச்சனை பண்ண மாட்டான், தேடி வரேன்.
சரிங்க சரிங்க
தேடி வந்தால் நம்ம வந்து
சரி.
பேச்சுவார்த்தையை கட் பண்ணிட வேண்டியது.
சரிங்க.
புதுசாக ஒன்று வரும்னு நான் முன்கூட்டியே தகவல் கொடுத்துருக்கேன்.
ஆமாம், 8 மாதத்துல பிரச்சனை வரும் பொண்ணுனால.
அதனால் நம்மளுக்கு இப்போ ஃபோன் வருது, தேவையான ஃபோனாக இருந்தால் பேசலாம், தேவையில்லைன்னா என்ன பண்ணுறது?
சரி. சரிங்க. வேண்டாம் விட்டுருவோம்.
நம்ம திருப்பி கூப்பிட்டு பேசி பார்ப்போம் அப்படின்னு பேசுனா பிரச்சனை வந்துடும்.
சரி. சரி.
அதனால் முன்கூட்டியே மாங்கிட்ட சொல்லியிருக்கேன்.
சரி.
அதனால் நீயும் சொல்லி வச்சிரு, சரியா? அவனுக்கு தான் வருமானம் இல்லை, 2 பசங்களுக்கு 2 பேரும் உஷாராக இருக்கணும். செல்போனும் செல்லமும் அளவாக கொடுத்துரு,
சரி.
சரியா? சொல்ல வேண்டியது என் கடமை, கவனமாக இருக்க வேண்டியது உன் கடமை. கருப்பசாமி கெட்ட பேர் வர்றதுக்கு இல்லாமல் காப்பாற்றுறதும் நான் பார்த்துக்கிறேன். இருந்தாலும் ஒரு பார்வை பெத்தலோட கடமை பார்க்கணும், அப்படி தானே?
சரி. ஆமாம்.
அதனால் கருப்பசாமி நீ சும்மா பார்வை மட்டும் பார்த்துக்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரியா? 5 மாதம் அதனால தான் தொடர்ந்து வர சொல்லியிருக்கேன்.
சரி, வந்துடுறேன்.
யாரோ ஒருத்தர் வந்துடணும். நான் கருப்பசாமி கூட இருந்து இன்னையிலேருந்து எல்லாம் மாற்றி அமைச்சிட்றேன்.
சரி.
தாயும் தகப்பனும் உனக்கு கூட வந்துடுறேன்.
உன்னுடைய படிப்பும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இப்போ தான் நான் சொன்னேனே, 2 பேர்த்துக்கும் படிப்பை பற்றி கவலைப்பட வேணாம்.
சரி.
2 பேர்த்த என்ன படிக்கணுமோ அதுக்கு படிக்க சொல். நல்லபடியாக படிக்க வச்சு கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன். கிட்டவா. சரிப்பா, இந்த இதை குடி. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. அதே மாதிரி அவனுக்கும் கொடுத்துரு. பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் வடிவாசலுக்கு வந்துடுறோம், சரியா? பணம், வேலை, வருமானம், அந்த கடைக்கு வர்றதுக்கு அத்தனைக்கும் கருப்பசாமி இன்றைக்கே ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஆக மொத்தம் மார்கழி முடிஞ்சு தை 5ஆம் தேதிக்கு மேலே எல்லா விஷயத்துலேயும் நீ இறங்கி செய். இப்போ எப்படி செஞ்சிட்ருக்க அதே போல் நான் கருப்பசாமி இன்னும் மேலும் மேலும் கருப்பசாமி வளர்த்தி கொடுத்து உன் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. பழைய பேர் கண்டிப்பாக இருக்கும்போ, நான் கூடவே இருக்கிறம்போ.
சரி.